ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு திசை வரும் காலங்களில் உங்களுடைய வழிபாடு முறைகள் எப்படி எடுக்கும்போது வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வலிமையாக அழகாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகர் வந்து பல கோடிகளை சம்பாதிப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவான் அப்படிங்கிறது வந்து யோக காரகன். ராகு பகவான் அனுமதி இல்லாமல், அனுக்கிரகம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதன் வந்து பல கோடிகளை சம்பாதிக்க முடியாது. அப்போ முதல்ல வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து யோகமான நிலையில் இருக்க வேண்டும். சரி, யோகமான நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் பெரிதளவு நீங்கள் மனத்தை போட்டு வருத்தணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இயல்புலேயே அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து யோகமான இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நீங்கள் எப்படியும் வாழ்க்கையில் வந்து ராகு தசை வரும் காலங்களில் கோடி கோடியாக கொட்ட போகிறீங்க அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அடியனுக்கு அந்த அமைப்பு இருக்கிறது கன்னியா ராகு, சரிங்களா? கன்னி ராசியில் ராகு பகவான் எனக்கு அது லாபஸ்தானமாக வர்றதுனால கண்டிப்பாக எனக்கும் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் இருக்குது, அது எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் அதே ராகு பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இந்த ஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு சம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு வந்துடக்கூடாது. ஆறாம் இடம் வந்துட்டுனா பிரச்சனை, எட்டாம் இடம் வந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய் சார்ந்த விஷயத்தை தூக்கி மேலே ஏற்றி விட்டுட்டே இருக்கும், சரிங்களா? அப்போ இது போன்ற நிலையில் இருக்கிற அன்பர்களுக்கும் உங்களுடைய ஜாதகப்படி இந்த மாதிரி இடங்கள்ல ராகு பகவான் இல்லை, ஆனால் ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து, சரிங்களா, ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து லாப எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்போடு சேர்ந்து இருந்து அவர் வந்து கெட்டு போய் சனி ராகு பார்வையில் இருக்கும் பட்சத்தில் ராகு பகவான் உங்களுக்கு வந்து ராகு தசை வரும்போது அவர் அடிக்கிற அடியில் கொடுக்கிற குடையில எட்டி நிற்கிற யாருமே கிட்ட வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான வேதனையாக இருக்கும். ஏன்னா ராகு பகவான் கொடுக்கும்போதும் அப்படி தான் கொடுப்பார் யோகத்தை. அதே சமயத்தில் நம்மளை கோபுர உச்சத்தில் வச்சு பார்க்க வச்சு அழகு பார்க்கறதும் அதே ராகு பகவான். கோபுர உச்சத்தில் இருக்கிறவங்களை காலை பிடிச்சி இழுத்து தர தரன்னு ஒரே அடியில் அடிச்சு கொண்டு கீழே தள்ளி போடுறதும் ராகு பகவான் தான். அப்போ ராகு பகவான் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து நொடி பொழுதுல மாற்றக்கூடிய கிரகம். ஏன்னா அது மாய கிரகம், மாயாவி கிரகங்கள், சரிங்களா? மாயாஜாலை வித்தியை பண்ணுறதுல வந்து மிகப்பெரிய யோகமான கிரகம். அப்போ கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையை மாற்றவும் முடியும், கண்ணை திறந்து முழிக்கிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையை கீழே கொண்டு வர முடியும். இது ராகு பகவான். அப்போ ராகு தசை வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படணும்னா ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தோடு தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும், சரிங்களா, உங்களுடைய ராசிப்படி சனி ராகு சம் சனி ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்ட கிரகங்களோடு சேர்ந்திருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் வழிபாடு முறையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும்.
மற்றபடி யோகமாக இருக்கிறவங்க, முழுமையான யோக நிலையில் இருக்கிறவங்க இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் யோகமாக இருக்கிறார். யோகமாக இருக்கும் பொழுது நீங்கள் அந்த யோகத்தை நீங்கள் தூண்டணுமே தவிர யோகத்தை குறைக்கக்கூடாது. ஆனால் இப்போ நான் கொடுக்குற பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாம்பு என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கொடுக்குற விஷங்களை முறிக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்கள். அப்போ ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு சனி ராகு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்போடு சேர்ந்திருக்கிறவங்க தான் அந்த பரிகாரம் செய்யணும். யோகமாக இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். என்ன பரிகாரம் எடுக்கலாம்? ஒன்றும் வேண்டாம், சிம்பிளான பரிகாரம் தான். நீங்கள் செய்யக்கூடிய பரிகார முறைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருடாழ்வார் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் வந்து ராகு தசை நடக்கும் காலங்கள்லையாவது போய் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. ராகுவால் வரும் தோஷங்கள் கண்டிப்பாக முறிக்கப்படும், அழிக்கப்படும். எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் தான் உட்காந்து ராமாயணத்தில் ஒரு எபிசோடு பார்த்துட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன். ராமாயணத்தில் ராமாயணத்தில் ஒரு எபிசோடு பார்த்துட்டு இருக்கிறேன். எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரஜித் மாயா ஜால வித்தைகளை பண்ணி, ராகு பகவான் உள்ளே வந்துட்டாரா, மாயா ஜாலய வித்தை வித்தைகளை பண்ணி ராமன் லட்சுமணன் என்று சொல்லவங்க அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய நாகப்பாசனத்தை வந்து அவர் செலுத்துறாரு. இதனால் என்ன ஆகுதுன்னா, ராமன் லட்சுமணன் வந்து மூச்சையாகி இறந்த அமைப்பில் விழுந்துடுறாங்க. விஷத்தின் தாக்குதலுக்குள் ஆ விஷத்தின் தாக்குதலுக்கு உட்பட்டு அப்படியே விழுந்துடுறாங்க. அந்த பாம்பால் கட்ட கட்டப்பட்டு அவங்க விழுந்துடுறாங்க. உடம்பு ஃபுல்லாக விஷம். சூரியன் விழி சூரியன் உதிச்சா இரு இரண்டு பேருக்கும் வந்து ஆயுள் முடிஞ்சு போகும் அப்படிங்கிற கணக்கில் வந்து இந்திரஜித் தன்னுடைய நாகாஸ்திரத்தை அவர் ஏவி விட்டு போயிடுறாரு. இதற்கு நிவர்த்தி என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, அனுமன் வந்து சரிங்களா, அனுமன் வந்து வாயு புத்திரன் என்று சொல்லக்கூடிய வாயு பகவான்கிட்ட வந்து வேண்டார், தந்தையே எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய போற்றுதலுக்குரிய என்னுடைய பிரபு வந்து இப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து மூர்ச்சியை அந்த மூர்ச்சியை உயிர் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த வழிமுறை என்ன அப்படின்னு கேட்கும்போது வாயு பகவான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்சிகளின் அரசன் என்று சொல்லக்கூடிய கருடராஜனை கெட்டியாக பிடிச்சிக்க, அவங்கள அவரை கூட்டிருப்போம், அவரால் தான் இதுக்கு தீர்வு கொடுக்க முடியும், மற்றவங்களால இல்லை என்று சொல்லி வாயு பகவான் வந்து வாயு புத்திரனுக்கு அவர் வந்து ஆசி வழங்கிட்டு அவர் போகிறாரு. இதுலேருந்து நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் கட கருடன் வந்து வர்றாரு, வந்து விஷத்தை முடிச்சு விட்டு போகிறாருன்னு வைங்களாம். ராம லட்சுமணன் இரண்டு பேருமே வந்து உயிர் பெற்று நிற்கிறாங்க. இதுலேருந்து அடியேன் உணர்ந்துக்கிட்ட விஷயங்கள், ராகு திசை நடக்கும் காலங்களில், ராகு புத்தி நடக்கும் காலங்களில் விஷத்தின் தன்மை, ராகுவின் தன்மை நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள், சரிங்களா. ராமாயணத்தை ராமாயணமாக பார்க்காம அதுலேருந்து வேற மாதிரி யோசிச்சு பார்த்தவங்களுக்கு புரியும். ஏன்னா நான் மகாபாரதம் ராமாயணம் பார்த்து தான் நான் இந்த ஜாதகமே கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து தான் நான் நிறைய பரிகாரமே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா. கஷ்டமான காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ராமாயணம் மகாபாரதம் தான் எனக்கு ரொம்ப கை கொடுத்தது.
ஏன்னா என்னுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கண புள்ளி, ராமாயணத்தை ராமாயணத்தை எழுதினார்ல வால்மீகி முனிவர், அவருடைய நட்சத்திரம். ராசி புள்ளி விழுந்தது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தை எழுதின வேத வியாசரோட நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரத்திலையும் அடியேன் பிறந்த அவதரிச்ச காரணத்தினால என்னவோ தெரில, ராமாயண மகாபாரதம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்பப்போ. அதுலேருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஒரு மனிதனுக்கு ராகு தசை நடக்கும் காலங்களில், ராகு பகவான் தோஷமாக இருக்கும் காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறை அப்படிங்கிறது கருடன் சம்பந்தப்பட்ட வழிபாடு முறை கையில் எடுத்துக்கோங்க. கருடாழ்வாரை போய் நீங்கள் கெட்டியாக பிடிக்கும் பொழுது, அவருடைய கடைக்கன் பார்வை உங்கள் மேல் படும் பொழுது, உங்கள் உடம்பிலே இருந்து பதினெட்டு வருஷம் ராகுவின் கண்ட்ரோல ஆதிக்கத்துக்குள்ள இருந்து நீங்க திசை நடத்துகிற உங்களுடைய உடம்புல ராகுவின் விஷங்கள் இருக்கும்ல, அந்த விஷத்தின் தன்மையை அந்த கருடாழ்வாரா என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் வழிபாடு முறை உங்கள் மேல் படும் பொழுது உங்கள் உடம்பில் இருக்கிற அந்த ராகு பகவான் விஷத்தின் தன்மையை விலக்கி விட்டு யோகமாக கொடுக்க முயற்சிப்பார். இது அடியேன் உணர்ந்த விஷயங்கள். இப்போ இன்னைக்கு மத்தியானம் உணர்ந்த விஷயம்தான், சரிங்களா? பார்த்தது என்னவோ முதல்ல பார்த்துட்டு அந்த கதையெல்லாம் எனக்கு முதல்ல தெரியும். இப்போ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏன் இதை யோசிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் விளக்கம் சொன்னால் உங்களுக்கு புரியும். எனக்கு செவ்வாய் திசை, சரிங்களா? செவ்வாய் திசை, ச சனி புத்தி, சனி அந்தரம், ராகு சூட்சமம் இப்போ கரெக்டாக உள்ள நிற்கிது. தேகம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கேது உள்ள வர்றான். அப்போ ராகு சனி ராகு கேது எல்லாமே உள்ள வந்தாச்சு ஆல்ரெடி. காலையிலேருந்து ஒரே டென்ஷன், ஒரே மனப்பிரச்சனை, குழப்பம், என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி யூடியூப் வச்சு டச் பண்ணி நம்ம ராமாயணம் பார்ப்போமே, வழக்கம் போல் அதானே நெருக்கடிகள் வரும் காலங்களில் அங்கே தான் போய் சரண்டர் ஆகிறது. அதை தட்டி பார்க்கும்போது எனக்கு அந்த எபிசோடு கரெக்டாக உள்ளே வருது. அதை நான் பார்க்குறேன், எனக்கு அங்கே விடை கிடைக்கிது. அதை பார்த்தோன்னே மைண்ட் அப்படியே ஃப்ரீயாக போச்சு, நார்மலாகிட்டு ஃப்ரீயாக இருக்கிறேன். இதை வச்சு தான் அந்த பரிகாரத்தை நான் யோசித்தேன். சரி, இது வந்து வருமானத்திற்கு உதவுமா? கண்டிப்பாக உதவும், சரிங்களா? எல்லா விஷயத்துக்கும் உதவும். மனசு ஃப்ரீயாகும் போது தான் நீங்கள் எதையும் சாதிக்க முடியுமே. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அது உதவுது. அப்போ ராகு சனி ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள நிற்கிற இந்த நேரங்களில் நான் பார்த்த எபிசோடு, அந்த எபிசோடு தெளிவாக சொல்லிடுறேன். சன் டிவியில் ராமாயணம் தொண்ணூற்றி ஓராவது எபிசோடு அடித்து பாருங்கள், அந்த காட்சி அதில் வரும். அந்த காட்சியை நீங்கள் அப்படியே நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் அப்படியே பொருத்தி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த எபிசோடை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு மைண்ட் ஃப்ரீ ஆயிரும். ராகு தசை நடக்கிறவங்களுக்கு, ராகு தசை கெடுதல் தர அமைப்பில் நடக்கிறவங்களுக்கு இந்த எபிசோடை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்கள் மைண்ட் அப்படியே ஃப்ரீ ஆயிரும். அன்னைக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதை வச்சு நீங்கள் ஒட்டுமொத்தம் முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஒரு சாப்பாடு குண்டா சாப்பாடை போட்டு பிசைஞ்சு பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த ஒரு எபிசோடில் அந்த வர்ற அந்த ஒரு காட்சியை வச்சு நீங்கள் காலையிலே பார்க்க எப்போ பார்க்குறீங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். அதுதான் இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற அசிரீர் வாக்காக எடுத்துக்குங்க.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு தசை நடக்குது, ராகு கெடுதல் தரும் அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சரிங்களா இந்த வழிபாடு முறை கையில் எடுத்துக்கோங்க. சரி, இதை வந்து நாங்கள் கருடாழ்வார் கோயிலுக்கு நாங்கள் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில், தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்தில் ஆத்தங்கரை ஓரமாக, அதாவது தாமிரபரணி ஆற்று ஓரமாக பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கோவில் இருக்குது. நான் அந்த கோவில் கோவில் பக்கத்தில் வந்திருக்கிறேன். ஆத்தங்கரை பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் அந்த கோவில் இருக்கிறது. அங்கே போகலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே அந்த பதினெட்டு வருஷம் ராகுதசை முடிய முடிகிற வர கருடாழ்வார் போட்டோ ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அவருடைய மந்திரங்களை வீட்டில் டெய்லி ஒலிக்க விடலாம். சரிங்களா? காலையில் எழுந்தோடனே மந்திரங்கள் ஒலிக்க விடலாம். யூடியூப்லேயோ நீங்கள் வீட்டில் செல்ஃபோன்லையோ இல்லை டேப்ரிக்காவிலையோ நீங்கள் ஒலிக்க விடலாம். சரி, அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோ வால்பேப்பராக வாங்கி உங்கள் ஹால்லையோ உங்கள் கண்ணில் அடிக்கடி தட்டுப்படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் மாட்டி வைங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயம் நம்ம கண்ணில் அதிகமாக படுதோ அதனுடைய தாக்குதல் வந்து ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஆல்ரெடி நீங்கள் ராகுவின் ஆதிக்கத்துக்குள்ளே இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித பாம்பின் வாடை அடித்து கொண்டே இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க, தெரியும். ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசாபதி நடக்குதுன்னா அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை மருந்து இல்லைன்னு சொல்லி மெடிக்கல் வாடை அடிக்கும். எட்டாம் அதிபதி தசாபதி நடக்கும் பா அன்பர்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல வந்து ஒரு வித துர்நாற்றம் என்று சொல்லக்கூடிய, அதாவது பிண வாடைன்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி ஏதோ ஒரு வாடை உடம்புல அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒன்பதாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது செக் பண்ணி பாருங்க, உங்க உடம்புல தெய்வீக மனம் வீசிக்கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்படி கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். எனக்கு லக்னாதிபதி ஒன்பதுல, சரிங்களா, எல்லாமே அந்த சம்மந்தம் வரனால எப்பவும் பார்த்தீங்கன்னா என் உடம்புல வந்து ஒரு இது வாடம் எனக்கு தெரியும். சாம்பிராணி போக வாசனை வந்துக்கிட்டே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்கே வந்தாலும் கிட்ட வந்தால் செண்டு வாடை அடிச்சுட்டு சாமி அந்த பக்தியாகவே இருக்க மாதிரி இருக்கப்பா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் உணர்ந்து தான் உங்களுக்கு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த விஷயத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் இதுதான். ராகுக்கு ராகு பகவான் யோகமாக இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஏன்னா அவர் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுக்குற அமைப்பில் இருக்கிறாரு. நீங்கள் போய் அந்த நேரத்தில் போய் கருடாழ்வாரை வழிபாடு செஞ்சு நீங்கள் சொன்ன மாதிரி நான் க கருடன் சம்மந்தப்பட்ட சாங்ஸ் கேட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க என்னாச்சுன்னா ராகு பகவான் அவங்க கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்காம ஓடி போயிடுவார். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா கழுகுக்கும் கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகாது. சரிங்களா? இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகாது. அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யோகம் விலகி போயிடும். நான் சொல்றது தோஷமாக, பாதகமாக, பிரச்சனையாக இருக்கிறவங்க இந்த வழிபாடு முறையை கையில் எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ராகுவால் வரும் தோஷம் பெரிதளவு யோகம் இல்லைனாலும் பரவாயில்ல, தோஷம் இல்லாமையாவது கடத்தி போட அப்படின்னு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா?
அதே சமயத்தில் வீட்டிலே வந்து வால்பேப்பர் ஒட்ட சொன்னோம்ல, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து யோகமான அமைப்பில் வந்து ராகு தசை ஓடிட்டு இருக்கும் குடும்பத்துக்குள்ள. உங்களுக்கு அந்த திசை வந்து யோகம் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? உங்க அப்போ நீங்கள் எங்கே போய் தங்குறீங்க தூங்குறீங்க அங்கே தான் அந்த ஃபோட்டோஸ் மாட்டணும். யோகமாக இருக்கிறவங்க கண்ணில் படுற மாதிரி மாட்டிடக்கூடாது. அப்புறம் அங்கே அவங்களுக்கு யோகம் வேலை செய்யாது. சரிங்களா? இதை மட்டும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சு ஒரு சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த ராகு திசை மட்டுமல்ல, எல்லா திசையும் உங்களுக்கு யோகமாக செய்கிறதுக்கு தினசரி ஒவ்வொரு பரி ஒவ்வொரு பரிகாரமாக ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால், உங்கள் மனது இருந்தால், உங்களுக்கு வந்து இன்னொருத்தரும் இதை பார்த்து பலன் பெறட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோணுனா, திருப்தியாக இருந்தால் நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.